கவர்மெண்ட்டே ஒரு ரூலை போட்டு சில பேர் சொல்றாங்க, இதெல்லாம் நான் பண்ணலாம், ஆனா அரசாங்கத்தில் இப்படிலாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரூலை போட்டாங்க. நான் சொல்றேன், நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்காக சில ரூல்கள் மாற்றப்படும், தகர்க்கப்படும். அதுல சில சேஞ்சஸ தேவன் உங்களுக்காக உண்டு பண்ணுவார். இதுவரைக்கும் ஒருவேளை அடைக்கப்பட்ட வாசல்களை நீங்க பார்த்திருக்கலாம், மூடப்பட்ட கதவுகளை நீங்க பார்த்திருக்கலாம், பூட்டு போடப்பட்டதை நீங்க பார்த்திருக்கலாம். தேவன் சொல்றார், இல்லப்பா, நான் உனக்கு முன்பாக சென்று ஒரு திறந்த வாசலை உனக்காக நான் ஏற்படுத்துகிறேன். I will make a open doors. தேவன் உங்களுக்காக உன்னை திறந்தா திறந்ததுதாங்க, ஒரு கொம்பனும் கிடையாது, எவனும் வந்து அதை பூட்ட முடியாது. இப்ப எல்லாரும் அடைக்கப்பட்டதுன்னு சொல்ற இடத்துல கர்த்தர் உங்களுக்கு மாத்திரம் திறந்திருக்கிறத, ஓப்பனா இருக்கிறத உங்க கண்கள் காணும்படியாக அவர் செய்வார். இந்த வருஷம் துர்ச்செய்திகளை நம்பாதீங்க, உங்களுக்காக நற்செய்திகளை தேவன் வைத்திருக்கிறார். சில கெட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில பூட்ட போறேன், சில நல்லதெல்லாம் உன் வாழ்க்கையில திறக்க போறேன். இந்த வருஷம் வெறுமனையா சில நன்மைகள் திறக்கிற வருஷம் அல்ல, சில கெட்ட காரியத்துக்கு அவர் பூட்டு போட போறாரு. அது அப்புறம் உங்க வாழ்க்கையில வரவே வராது. சில வியாதிக்கு, சில தரித்திரத்துக்கு, சில அச்சுறுத்தலுக்கு, சில பயத்துக்கு, சில மோசமான காரியங்களுக்கு அவர் பூட்டு போடுறாரு. சில காரியத்தை உங்க வாழ்க்கையில அவர் திறந்து விடுகிறார். Amen. சில பேருக்கு பூட்டு போட்டிருக்கிறாங்க. நான் சொல்றேன், போட்ட பூட்டெல்லாம் இந்த வருஷங்கள்ல திறக்கப்படுகிறது. You will open, you will see the Rehoboth. நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, எதை தேவன் உங்க இருதயத்துல வச்சாரோ அதை செய்யறதுக்காக நீங்க கிளம்பிடுங்க. அந்த பெரிய கல்லை அவர் உங்களுக்காக புரட்டி தள்ளுவார். அந்த அரசாங்க தடையை அவர் உங்களுக்காக உடைப்பார். அந்த அதிகார முத்திரையை அவர் உங்களுக்காக தகர்ப்பார். அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவர் செய்து முடிப்பார். ஆமென்.